தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கணவன் மனைவி சண்டை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணுங்க. அது உலகத்தில் எங்கே நடக்குதுங்க சொல்லுங்கள்? எந்த வீட்டில் நடக்குதுங்க? கணவன் மனைவி சந்தோஷம் இல்லாமல் எந்த வீட்டில் இருக்கிறாங்களா சொல்லுங்கள். நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அப்படி தாங்க இருக்கிறாங்க. அஞ்சு பேர் மட்டும்தாங்க நல்லா இருக்கிறாங்க. அது அவங்க இதை குடுப்பனையில் நல்லா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? பணம் கொடுத்தாலும் இன்பம் இல்லை, லட்டு கொடுப்பதால் இன்பம் இல்லை, விட்டு கொடுப்பதால் தான் இன்பம் என்று பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனாலங்க தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து வாழுங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தால் மட்டுமே உங்களால் சரி பண்ணி வாழ முடியுங்க. அப்புறம் நீயா நானா என்ற ஒரு நிலை அந்த இடத்துல வந்து போயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் வாழ முடியாதுங்க. பொதுவாக கணவன் மனைவிக்குள்ளே சந்தேக புத்திகள் இல்லாமையும் பார்த்துக்கோணுங்க. புதிதாக திருமணமான தம்பதியரை பார்த்து நீங்கள் மதுரையா சிதம்பரமா என்று கேட்பார்கள். காரணம், மதுரை என்றால் மீனாட்சி ஆட்சி, சிதம்பரம் என்றால் நடராஜர் ஆட்சிங்க. இது போல் ஒரு காரணங்களுக்கோசரம் கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது கணவன் கை மேலேயே இருக்கிறாருங்க அல்லது மனைவியின் கை மேலே இருக்கிறார் என்பது அறிந்து கொள்ள தான் இந்த மாதிரி கேட்பாங்களாம்மா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.